சிறப்பு வாய்ந்த நிகழ்விலே பங்கெடுத்து இன்று சிறப்புரையாற்றியிருக்கின்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், மாநிலங்களவை குழு தலைவர், கழகத்தினுடைய உயர்நிலை செயல் திட்ட குழு உறுப்பினர், பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அண்ணன் திரு திருச்சி சிவா அவர்களுக்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்விலே தலைமை, வரவேற்புரை, முன்னிலை உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் என அனைவருக்கும் நன்றியை சொல்லி, இரு தினங்களுக்கு முன்பாக கரூரிலே நடைபெற்ற முப்பெரும் விழாவில் பங்கெடுத்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வை கரூருக்கு பெருமை சேர்த்து தந்த அத்துணை கழகத்தினுடைய முன்னோடிகளுக்கும் பங்கெடுத்து பெருமை சேர்த்த பொதுமக்களுக்கும் நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியுடைய வழிகாட்டுதலோடு 2021 சட்டமன்ற தேர்தலைப் போல 2026 சட்டமன்ற தேர்தலிலும் கரூர் மாவட்டத்தில் 4 தொகுதிகளிலும் உதய சூரியனை வெற்றி வாகை சூட வைத்து தலைவருடைய கரங்களிலே சமர்ப்பிப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நிகழ்வாக இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கின்ற அத்துணை நல் உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்து, ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையில் தமிழ்நாட்டில் முதல் 10 தொகுதிகளில் கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 4 தொகுதிகளிலும் இடம்பெறச் செய்த பொதுமக்களுக்கும் உறுப்பினராக சேர்ந்த அத்துணை நல் உள்ளங்களுக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை அன்போடு தெரிவித்து, இந்த நிகழ்வில் நாங்கள் அழைத்தவுடன் இன்முகத்தோடு வருகிறேன் என்று சொல்லி வருகை தந்து ஏறத்தாழ 1.25 மணி நேரம் சிறப்புரையாற்றியிருக்கின்ற பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய நாடாளுமன்றத்தை நடுநடுங்க வைக்கக்கூடிய அன்பிற்குரிய அண்ணன் திருச்சி சிவா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை மாவட்ட கழகத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.